எஸ்.வி சேகர் அவர் ஒரு காமெடியன், அப்பப்போ காமெடி அடிப்பார். அவர் என்ன சொல்கிறாரு, குடும்ப அரசியலில் என்ன தப்பு இருக்குங்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, யோ ஒரு வக்கீல் அவன் பையனை வக்கீல் ஆகலையா, ஒரு டாக்டரு பையனை டாக்டர் ஆக்கலையா, ஒரு என்ஜினியர் பையனை என்ஜினியர் ஆக்கலையா, ஒரு நடிகன் பையனை நடிகன் ஆக்கலையா? அப்போ அவன் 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 தொழிலில் த பிள்ளைங்களை கொண்டு வர்றது சகஜம்யா. அது என்ன அரசியல்வாதி மட்டும் ப பையனை அரசியலுக்கு கொண்டு வந்தால் கத்துறீங்க, குடும்ப அரசியலுக்கு இருக்கக்கூடாதுங்கிறீங்க, இது என்ன நியாயம்னு கேட்குறாரு.
குடும்ப அரசியல் என்ன தப்பு? என் பையன் நடிகனாரான், ஒரு சேட்டு கடைக்காரர் அவர் தம் பையனை கல்லால் தான் உட்காத்தி வைப்பார், துணி கடைக்காரர் தம் பையனை கல்லால் உட்காத்தி வைப்பார், டாக்டர் தம் பையனை டாக்டர் ஆக்குறாரு, வக்கீல் தன் பையனை வக்கீல் ஆக்குறாரு, அரசியல்வாதி தம் பையனை அரசியல்வாதியாக்க. அந்த அந்த ஜீன் தானே உடம்புல ஓடும். நீங்கள் எப்படி புதுசாக வேற ஒரு ஜீனை கொண்டு வர முடியும்? அதெல்லாம் சும்மா பைத்தியக்காரத்தனமா பேச்சு.
ஆனால் அவர் ஒன்றை மறந்துட்டார். காம காமெடியனில் என்ன அவர் சொல்கிறது, வக்கீலும் வக்கீலும் இதாக்குறது அவங்க தனிப்பட்ட விஷயம், அது தனிப்பட்ட தொழில். டாக்டர் டாக்டர் ஆகிறது தனிப்பட்ட தொழில். அதனால தான் பையனை ஆக்கிக்கன்னு யாரை வேணாலும் ஆக்கிக்க, நடிகன் நடிகர் ஆக்குறான்னா தனிப்பட்ட தொழில். அரசியல் என்பது தனிப்பட்ட தொழில் இல்லை, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழில். அதில் நல்லவன் இருக்கணும்ல. அப்போ நீ வாரிசை வச்சுக்க, நான் நல்லவனை வாரிசாக்கு, நல்லவனை வாரிசாக்குங்கிறது தானே. கெட்டவனாக இருந்தால் மன்னவர்கள் மன்னர்கள் எல்லாம், அதைத்தான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். குழந்தை பிறந்த உடனே அவன் ஜாதகத்தை பார்த்து இவன் என் பையன் நல்லவனா கெட்டவனா, நல்லாட்சி கொடுப்பானா, ஆட்சி அரசியலில் பெரிய பதவிக்கு வருவானான்னு பார்க்க மாட்டான் மந்திரி, ராஜாக்கள். ஏன்னா நம்ம ராஜா நம்ம பையன் இளவரசன்னு கூப்பிட்டா நாடுல ஏற்றுக்குவான், நாடு ஏற்றுக்குவான். அன்றைக்கி ஜனநாயகம் இல்லை, மக்கள் ஓட்டு போடுற சிஸ்டமே இல்லை. மன்னர் யாரை கையை காட்டுகிறாரோ அவர் தான் இளவரசர். ஆனால் மன்னன் என்ன நினைச்சான், நம்ம பையன் கெட்டவனா இருந்தா அவனை வந்து அவன் கையில் ஆட்சி கொடுத்துட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சான். அதனால தான் பிறந்த உடனே ஜாதகத்தை இது பண்ணி மன்னர் வந்து கேட்குற முதல் கேள்வி, நல்லவனானு பாரு என் பையன்மா, என் பையன் அவன் பையன் மதுவுக்கு அடிமையாகி இதில் உட்காந்துக்கிட்டு அந்த புறத்தில் சுற்றிக்கிட்டு இருந்தால் ராஜா வந்து அவனை இளவரசனாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதைத்தான் கேட்பான், நல்லவனா என் பையன், நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்பானா? கொடுப்பான் அப்படின்னா தான் எனக்கு அப்போ தான் அறிவிப்பு கொடுப்பாங்க இளவரசர் பிறந்திருக்கு. அப்போ தான் குடும்ப அரசியலே வரும். அந்த காலத்தில் ஜனநாயகம் இல்லாத காலத்திலேயே அப்போ தான் குடும்ப அரசியலில் மன்னன் கொண்டு வருவான். பிறக்கிறவங்களெல்லாம் வக்கீலாக்குற மாதிரி, டாக்டர் ஆக்குற மாதிரி, நடிகர் ஆக்குற மாதிரி நாட்டுக்கு ஆக்க முடியாது. காரணம், நாடுங்கிறது மக்களை ஆளக்கூடிய விஷயம், மக்கள் நலன் சார்ந்த விஷயம். அவங்களுக்கு வந்து நீங்கள் வாரிசை கொடுக்குறீங்கன்னா அன்றைக்கி செஞ்ச ராஜா மாதிரி நான் கெட்டவன் சொல்லிட்டான்னு வைங்க, பிறந்த குழந்தை உங்கள் இந்த பிறந்த குழந்தை கெட்டது, இப்போ இவன் ஆட்சி செய்ய வந்தாலும் நம்ம மக்களுக்கு கெடுதல் செய்வான்னா அந்த குழந்தைய போய் கொண்டுருமா மன்னர். பல தடவை நான் சொல்லியிருக்கேன். அப்போ அப்போ எந்த நினச்சான், வாரிசு அவன் பெருசாக நினைக்கல, எனக்கு வாரிசு தேவையில்லை, இன்னொரு குழந்தை பெற்றுட்டு போயிடுவானா, நல்லவன் இல்லையே, ஆண் நாட்டுக்கு இது கொடுக்கக்கூடிய ஆள் இல்லையே அப்படின்னு தான் கூப்பிட்டு போவான். நேரு நல்ல வாரிசை கொடுத்தான். நேரு கெட்டவராக இருந்தாலும், இந்திரா காந்தி அவர் பல தவறுகளை செய்தாலும் நாட்டுக்கு நல்ல ஆட்சியை கொடுத்தார்.
உலக அளவில் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்தார். இரண்டு யுத்தங்களை நடத்தி அதில் வெற்றி பெற்று காண்பிச்சார். எக்கனாமிக் பொருளாதாரத்தை வலுப்படுத்தினார். அவரை வாரிசாக ஏற்றுக்கலாம். நல்லவரை கொடுங்க. உதயநிதி stalin மாதிரி ஒரு ஆளை கொடுக்காதீங்க, stalin மாதிரி ஒரு ஆளை கொடுக்காதீங்க. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். குடும்ப அரசியலுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. குடும்ப அரசியலுக்கு வருபவர்கள் வாரிசுகள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், திறமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நாட்டு மக்களை நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும், ஏழைகளின் கஷ்டத்தை புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். சினிமா நடிகையுடன் சுற்றி கொண்டு பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு எந்திரிச்சு மது மதுவை தினமும் சாப்பிட்டு விட்டு இருக்கும் ஒருவரால் நாட்டுக்கு என்ன நல்லது செய்ய முடியும்? அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால தான் நாங்கள் வந்து குடும்ப வாரிசுகளை, குறிப்பாக தமிழ்நாட்டில் கருணாநிதி குடும்பத்தின் வாரிசுகளை நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம் எனக்கு தெரியும் பல விஷயங்கள். இவர்கள் நல்லவர்கள் அல்ல, நாட்டு மக்களை பற்றி நினைத்து பார்ப்பவர்கள் அல்ல. அண்ணாதுரை உங்களுடைய அவருடைய உங்களுடைய வழிகாட்டி தான் அண்ணாதுரை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அண்ணாதுரை முதலமைச்சராக நாளைக்கு பதவி இருக்கும்போது இரவு பூரா தூங்கவில்லைன்னு அவங்க ம மனைவி சொல்லியிருக்காங்க. ரெண்டு மணி வரை தூங்கலைன்னு. ஏன் தூங்கலைங்கும்போது நாளையிலிருந்து இந்த நாட்டை ஏன்ட்டு கொடுக்க போகிறாங்க, இந்த பொறுப்பை நான் எப்படி செய்ய முடியலன்னு பயமாக இருக்குன்னு சொல்கிறதா சொன்னாங்க. அந்த விஷயத்தில் அண்ணாதுரை நாங்கள் பாராட்டணும். அந்த பொறுப்பு வரணும். நாட்டு மக்கள் நம்ம கையில், நாடு நம்ம கையில், அவர்களை நல்ல நல்லது செய்யணுமேங்கிறது அந்த பொறுப்பு இப்போ இருக்கக்கூடிய குடும்ப வாரிசு அரசியலில் இருக்கக்கூடிய இந்த வாரிசுகளுக்கு இல்லை. இங்கே கட்சியெல்லாம் வரல, மனிதர்களைத்தான் நாங்கள் பார்க்கிறோம், நல்லவர்கள் இல்லை. எஸ் வி சாருக்கு அதுதான் சொல்கிறேன், எல்லாத்தையும் ஆக்கி விட முடியாது. டாக்டர் பையன் டாக்டர் இவங்க பையன், அது மாதிரி அரசியல் ஆக்க முடியாது. அரசியல் என்பது பொதுமக்களை காக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பணி. அதில் நல்லவர்களாக தான் இருக்கணும், திறமை வாய்ந்தவர்களாகத்தான் இருக்கணும். அதனால் தான் திமுகவின் குடும்ப அரசியலை நாங்கள் எதிர்க்கிறோம். அவர் சொல்கிறார், ஜாதகம் பார்த்தாராம் உதயநிதி ஜாதகம் கருணாநிதி ஜாதகம் மாதிரி. பாருங்கள் எப்படி ஜால்ரா அடிக்கிறாங்க.
அதே சமயத்தில் உதயநிதி ஸ்டாலினுடைய ஜாதகம் வந்து கலைஞரின் ஜாதகத்துக்கு ஒப்பானது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்களுக்கு.
இதே எஸ் வி சேகர் அஜித் ஜாதகத்தை பார்த்தேன், அஜித் நிச்சயம் ஆட்சிக்கு வருவாருங்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறாரு, உதயநிதி ஜாதகம் கருணாநிதி ஜாதகம் மாதிரி உதயநிதி ஆட்சிக்கு வருவாருங்கிறாரு. இப்போ இவங்களெல்லாம் நீங்கள் தூக்கி போடுங்க. எஸ் வி சேகருக்கு சொல்லுது, ஜாதகத்தெல்லாம் ஜாதகத்தெல்லாம் வந்து இறைவன் வந்து கெட்டோர்கள் கையில் நிரந்தர ஆட்சியை கொடுக்க மாட்டான். உங்கள் ஜாதகத்தை தூக்கி போடுங்க, ஜாதகத்துக்கு மேலே இறை சக்தின்னு ஒன்று இருக்குது. அதனால் எஸ் வி சேகர் அவர்கள் பொறுப்புடன் பேச வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம்.